வணக்கம். தமிழருடைய பாரம்பரிய கலைகளில் ஒன்று வளரி. இப்போது பூமராங் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் இந்த வளரி என்பது தமிழர்களால் போர் காலங்களில் கையாளப்பட்ட ஒரு கருவியாகும். தமிழக மன்னர்கள் இதை நேர்த்தியாக கையாண்டிருக்கிறார்கள். ஆங்கிலேயர்கள் இதை கண்டு அஞ்சி நடுங்கி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த வளரியை பயிற்சி செய்யும் முறையை இன்று நான் உங்களுக்கு காட்டித்தர இருக்கிறேன். நான் இந்த வளரி எப்படி வீசுவது என்ற நுணுக்கங்களை இந்த களரியை இந்த வளரியை இந்த கலையான வளரியை வஜ்ரம் சிலம்பாட்டக்கூடம் ஈரோடு மாவட்டத்தில் ஐயா மதிப்பிற்குரிய காமராஜ் அவர்கள், அவருடைய புதல்வரும் சிவராஜ் என்பவரும் இந்த வளரி கலையை வளர்ப்பதற்கு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர் ஐயா காமராஜ் ஐயா அவர்கள் எனக்கு இதன் நுணுக்கங்களை கற்பித்து தந்தார். இதை இப்போது நான் உலகறிய செய்வதற்காக மதுரையிலிருந்து உங்கள் அனைவருக்கும் இதை கற்பிக்கிறேன். என்னுடைய பெயர் மலைராஜ். நான் தற்போது மதுரையில் வசிக்கிறேன். வளரி எப்படி வீச வேண்டும் என்கிற நுணுக்கங்களை எல்லாம் நான் கற்பிக்க இருக்கிறேன். முதலில் வளரியை எப்படி பிடிக்க வேண்டும் என்றால், இப்படி பிடிக்கக்கூடாது, இப்படி பிடிக்கக்கூடாது. இந்த மூன்று விரல்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். கட்டை விரல், ஆட்காட்டி விரல் மற்றும் நடுவிரல். இந்த மூன்று விரல்களை மட்டுமே பயன்படுத்தி இப்படி பிடிக்க வேண்டும். பாருங்கள், இப்படி இப்படி பிடித்து இப்படி வீச வேண்டும். வீசுவது என்பது இப்படி வளரி சாய்ந்து விடக்கூடாது, நேராக இருக்க வேண்டும். அதாவது நமது நாட்டு நம்மளுடைய கடிகாரத்தில் பார்க்கும்போது பனிரெண்டில் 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 சரியாக முள் நின்றால் எப்படி இருக்குமோ அதுபோல் நேராக இருக்க வேண்டும். கத்திவசமாக வீசாமல் அருவாய் வெட்டுவது போல் இடம் வலம் சாயாமல் நேராக வைத்து நேராக வீச வேண்டும். இவ்வாறு வீசும்போது இவ்வளரியானது நாம் வீசக்கூடிய தூரத்திற்கு நம்முடைய வேகத்திற்கு ஏற்ற அந்த வகையில் நேராக சென்று சுற்றி நம்மளுடைய கரங்களுக்கு இது வரும். இதற்கான அடுத்தடுத்த செய்முறைகளை உங்களுக்கு நான் விளக்க இருக்கிறேன். தொடர்ந்து நான் இன்னும் முழுமையாக பயிற்சி பெறவில்லை, பயிற்சி பெற்று கொண்டு தான் இருக்கிறேன். நான் அதற்கான நுணுக்கங்களை உங்களுக்கும் கற்றுத்தருகிறேன். நீங்களும் பயிற்சி பெறுங்கள். நன்றி. தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.